புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குன் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கி கண்களிக்க தண்டனிட்டு தன் புனர்த்திற்சங்குரத்திற்கண் புறச்சித்தம் தளர்வோனே. தருக்கி கண்களிக்க தண்டனிட்டு தன் புனர்த்திற்சங்குரத்திற்கண் புறச்சித்தம் தளர்வோனே. சலிப்புற்றம் புறத்திற் சம்பிரமித்து கொண்டலைத்து தன் சமர்த்திற்சங்கரிக்க தண்டிய சூரன். சலிப்புற்றம் புறத்திற் சம்பிரமித்து கொண்டலைத்து தன் சமர்த்திற்சங்கரிக்க தண்டிய சூரன். சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தென்குவட்டை கண்டிடித்து செந்திலிற் பூக்கம் குறைவோனே. சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தென்குவட்டை கண்டிடித்து செந்திலிற் பூக்கம் குறைவோனே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பண் புற.